காயத்ரி நல்லா Game ஆடுறேன், என்னையே வீடியோ எடுக்க சொல்லிட்டு என்னையே அப்லோடு பண்ண சொல்லிட்டு, சரி அப்லோடு பண்ணிக்க வேண்டி இங்கே வந்தோம்னா ட்ரெஸ்ஸை கூட மாற்றலைங்க. ஃபோன் அடித்தாச்சு, கிளம்பிட்டீங்களா, எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னா, போய் தண்ணி ஃபைனான்ஸு வண்டியில் சர்வீஸ் கூட ஒன்று. சரி போகிறதா போகிறீங்க, இப்போ எடுத்த வீடியோவில் கொஞ்சம் அப்லோடு பண்ணி எடிட்டிங் பண்ணி அப்லோடு பண்ணி விட்டு போட்டு போங்கண்ணா. ஏ டைம் ஆயிருண்டி, எனக்கு இப்போ இப்போ மணி பத்து மணி ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்ல நீங்கள் எடிட்டிங் பண்ணி போங்க, சூப்பராக எடிட்டிங் பண்ணி விட்டு போட்டு அப்புறம் கிளம்புங்கண்ணா. இப்போ எடிட்டிங் பண்ணி அப்லோடு பண்ணி பப்ளிக் பண்ணி பண்ணுறதுக்குள்ளே பதினொன்னே கால் ஆகி போச்சு. சேர்ண்டி வந்து பார்த்தா இந்த ஹால் ஃபுல்லாக இந்த லில்லி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு குட்டி நாய்ங்க அங்கங்கே அங்கங்கே மண்டு வச்சுருக்குதுங்க. விட்டி வரைக்கும் உனக்கு எங்கே காலை வச்சாலும் கால் நனையுது. என்னடான்னு பார்த்தா யூரின். நான் வரைக்கும் பாருங்க, ஹாலை பூரா தண்ணி ஊற்றி கழுவி விட்டு போட்டு பாப்பா வந்த இதை கடவுள் மாதிரி. சரி போய் அவளை கூட்டு வான்னா இன்னா வரைக்கும் கூட்டு வரலங்க, பூரா தண்ணி ஊற்றி கழுவி விட்டேன். கரும மேட்டு கீட்டெல்லாம் பாரு, ஏதோ கடவுள் உணித்து இந்த வாஷிங் மிஷின் வாங்கினுங்க எனக்கு பரவாயில்ல. நீ போட்டுங்க, அந்த மேட்டு கிட்ட நனைஞ்சு போச்சு. ஆன் பண்ணி விட்டாச்சுங்களா. இந்த குளிந்தண்ணி வச்சாச்சு, குளிந்தண்ணிலே குளிச்சுட்டு, வெந்தண்ணி வச்சா லேட் ஆகி போயிரு, குளிச்சுட்டு கிச்சன் ரூம் நீங்கள் பாருங்கள் எப்படி கன்றாவியாக இருக்குதுன்னு. என்னை வந்து திட்டு வதையில் இது காட்டினன்ட்டு பாருங்க பாருங்க கிச்சன் ரூம். நீ இதெல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவணும். சமைக்கவே இல்லை காலையிலேருந்து. காலையிலையும் சாப்பிடல, மத்தியானம் சமைக்கல. இதை நேற்று செஞ்ச துணூண்டு தக்காளி சோறுங்க தின்னு போட்டு நீ குளிச்சுட்டு இப்போ டூ வீலர் சர்வீஸ் பண்ணணும். டைம் ஆகி போச்சு. காலையிலேயே விட்டால் பொழுதுக்கு எடுத்துக்கலாம். நீ மத்தியானத்துக்கு மேலே போய் விட்டால் நாளைக்கு வாங்கம்ப. இவ்வளோ பிரச்சனை பார்த்தீங்களா. நீ காரை வேறு சர்வீஸ் பண்ணணும். அது சர்வீஸ்க்கா இங்கே ஒன்று இல்லாட்டி ஒர்க் ஷாப்பில் ஒன்று ரெடி பண்ணணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ஒரு சின்ன சின்ன வீடியோ தான் போட முடியும். சரி நான் அப்டேட் கொடுத்துக்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க யாருமே. காயத்ரி சப்போர்ட் பண்ணிட்டு அன்றைக்கி திட்டிடாதீங்க. என்னுடைய ரியாலிட்டி சொல்கிறேன். காயத்ரி வந்து இதுக்கே எதுக்கு திட்டுவா பாருங்கள். இன்ன வரைக்கும் இது கத்திட்டு இருந்தது. இப்போ தண்ணி இங்கே வரவும் ஏதோ வீட்டை கழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்றுட்டு பாருங்க. இந்த சாக்கை பாருங்கள், இந்த சாக்கை பூ பெயிண்ட் வச்சாச்சு. இந்த பூண்டு வாங்கி கூண்டுக்குள்ளே ஓட்டா கத்து கத்துன்னு கத்துதுங்க, உயிரே போக. ஏ இங்கே வா, அவங்க ஏதாவது வந்து பேச போகிறாங்க, வா லில்லி. ஏடா லில்லி இங்கே வா, வரக்கூட மாட்டேங்குது பாருங்க. வே ஃப்ரண்ட் கேமராவில் குவாலிட்டி இல்லைன்னு தான் அவள் வந்து பிளான் பண்ணி பேக் கேமராலேயே நீ வீடியோ எடுத்து சொல்லிட்டான். அது எப்படி குவாலிட்டி இருக்குது, இந்த வீடியோ எப்படி இருக்குது பாருங்க, மானம் கெட்டதானம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.